Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான காளானை வச்சு சூப்பரான காளான் 65 தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு வச்சு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நான் க்ளீனான பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து நல்லா கோபுரம் மாதிரி அளந்து சேர்த்துக்கோங்க இந்த ஸ்பூன் அளவால். அது கூடயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா சேர்த்துக்கிறேன். அது கூடயே இந்த மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா, மல்லித்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வந்து நம்ம முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடயே நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவும் சேர்த்துக்கிறேன். அது கூடயே நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் 1/2 லெமன் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்தோம்னா கலர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா இது வந்து குழந்தைகள் கொடுக்குறது உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதல். அதுக்காக நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இது கூடயே வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம முதல்ல வந்து இந்த மசாலா வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். உப்பு வந்து இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பும் மிளகாத்தூளும் பத்தாட்டி உங்கள் சுவைக்கு ஏற்றாப்பெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூடயே நான் நறுக்கி வச்சுருந்தக்கூடிய காளானை வந்து சேர்த்துக்கலாம். காளான் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பெருசாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா காளான்லேயும் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்காக இந்த கரெக்டான இந்த பக்கம் வந்து கரெக்டாக இருக்கும்.
இதை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே வந்து போட்டுடலாம். நம்ம வந்து ஊற வச்சோம்னா அதிகமாக வந்து தண்ணி விடும். காளான் வந்து அதிகமாக ஈரப்பதம் இருக்கிறதுனால தண்ணி விடும். இப்போ ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா வந்து ஹீட்டாகி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய மசாலா வந்து நம்ம சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலா வந்து உதிராமல் சூப்பராக வந்து கோட்டாய் வந்திருக்கு. சூப்பரான சுவையான காளான் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா காளான்களையுமே நல்லா பொரித்து காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான காளான் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.